துணைக்கு யாரும் இல்லை, நீ சாப்பிட்டாயா, நீ தண்ணீர் குடித்தாயா என்று தனக்குத்தானே அவரிடத்திலே கேள்விகளை கேட்டுவிட்டு மீண்டும் இருவரும் பொன்முகலி ஆற்றிற்கு கீழே வருகிறார்கள். வந்த பிறகும் திண்ணனுடைய மனதிலே எந்த எண்ணமும் இல்லை. அந்த இறைவன் குடுமி ஆண்டவனை பற்றிய சிந்தனை மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அவர் என்ன நினைத்தார் என்றால், காலன் சமைத்து வைத்திருந்த பன்னியினுடைய இறைச்சியை நல்ல இறைச்சியாக பார்த்து கடித்து சாப்பிட்டு சுவையாக இருப்பதை தேக்கிலையிலே வைத்து மடக்கினான். அங்கிருந்த மலர்களை எல்லாம் எடுத்து கொண்டையிலே வைத்துக் கொண்டான். பொன்முகலியாற்று தண்ணீரை வாயிலே அடக்கிக் கொண்டு மீண்டும் மலை உச்சிக்கு சென்றார். வாயிலே இருந்த நீரை இறைவனுக்கு அபிஷேகம் செய்து கொண்டையிலே வைத்திருந்த காட்டு மலர்களை அவர் மேல் வைத்து தேக்கிலே வைத்திருந்த அந்த பன்னியினுடைய இறைச்சியை பாதத்திலே வைத்து படைத்து விழுந்து வணங்குகிறான். வணங்கிவிட்டு சொல்லுகிறான், உன்னை நான் தனியாக எங்கு விட்டு விட்டு போக மாட்டேன், இரவில் நான் உனக்கு இங்கே காவல் இருப்பேன்
ஐயா, நேரம் கருதி கண்ணப்ப செய்த சேக்கரிய செயலை மட்டும் சொல்லுங்க.
என்று சொல்லி 4-5 தினங்களாக இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. கோவிலிலே பூசை வைக்கிற சிவகோசாரியார் காலையிலே வந்து பார்க்கிற போது அசிங்கமாக கிடக்கிறது. மாமிச துண்டுகள், மலர்கள் இறைவனுடைய பக்கமெல்லாம் எப்படியோ இருக்கிறது. வேதனையோடு சென்று வருகிறார். 3 நாட்கள் 4 நாட்கள் இப்படியே நடக்கிறது. 5வது நாள் இரவிலே சிவகோசாரியாருடைய கனவிலே இறைவன் சொல்கிறார், சிவபெருமான், சிவகோசாரியாரே, என்னுடைய இடத்திலே நடந்ததை பற்றி நீர் வருத்தப்பட வேண்டாம். என்ன நடக்கிறது என்பதை
சொல்லுங்க.
நாளைக்கு நீர் பூசை வைத்துவிட்டு மறைந்து நின்று பாரும் என்று சொல்லி அசரீரியாக கனவிலே அவருக்கு உத்தரவையும் கொடுத்து விட்டார். சிவகோசாரியார் மறுநாள் வந்து பூசை வைத்துவிட்டு ஒரு மரத்திலே ஒளிந்து நின்று கொண்டிருக்கிறார். அங்கிருந்து திண்ணன் வருகிறார். வழக்கம் போல பன்றி இறைச்சி, வாயிலே நீர், தலையிலே பூக்களோடு வருகிறார். அவன் வருகிற போது இறைவனுடைய கண் வலது கண்ணிலே குருதி சிந்துகிறது, ரத்தம் கொப்பளிக்கிறது. அந்த காட்சியை சேக்கிழார் பெருமான் எப்படி சொல்கிறார் என்றால், வந்தவர் குருதி கண்டார், வணங்கினார், வாயில் கையில் நன்னீர் சிந்திட கையில் ஊனுடன் சிலையுடன் சிதறி வீழ கொந்தவர் பள்ளிதாவன் குஞ்சினின் அலைந்து சோர பைந்தடை அரங்கன் மாணவன் நிலத்திடை பதைத்து வீழ்ந்தார்.
சொல்லுங்க.
ஒரு திடமான வாலிபன் அந்த காட்சியை பார்த்தவுடன் தன் கையில் இருந்த பொருட்கள் எல்லாம் சிதறிவிட அப்படியே விழுந்து மயங்கி விட்டான். பிறகு மயக்கம் தெளிந்து எழுந்து பார்க்கிற போது நினைக்கிறார், பச்சிலைகளை எல்லாம் எடுத்து பிழிந்து கண்ணிலை விட்டு பலனில்லை, ரத்தம் நிற்கவில்லை. அப்போது அவனுக்கு ஒரு ஞானம் தெரிகிறது. உற்ற நோய் தீர்ப்பது ஊனுக்கு ஊன்.
ஏன் பயப்பட வேண்டும் என்று தன்னுடைய வலது கண்ணை அம்பால் குத்தி எடுத்து இறைவனுடைய கண்ணிலே வைத்து விட்டார். ரத்தம் வருவது நின்று விட்டது. ஆடினான், பாடினான், ஆனந்த கூத்தாடினான். ஓஹோ, நாம் எங்கெல்லாமோ அலைந்தோம், நம் கையிலே மருந்து வைத்துவிட்டு எதற்கு இவ்வளவு வேதனைப்பட்டோம் என்று மகிழ்ந்து கொண்டிருக்கிற போது மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. இடது கண்ணிலேயும் ரத்தம் வருகிறது. அப்போது பார்த்தார், இன்னும் ஒரு கண் உண்டு, அதனை இழந்து இறைவனுக்கு அப்புவேன் என்று சொல்லிக் கொண்டு கண்ணை எடுத்து விட்டால் கண் தெரியாமல் எங்கேயாவது வைத்து விட வேண்டும் என்று நினைத்து தன்னுடைய காலால், செருப்பணிந்த காலால் இறைவனுடைய இந்த பகுதியை காலால் ஊன்றி வைத்துக் கொண்டு இடது கண்ணை ஐம்பால் குத்துவதற்கு முற்பட்ட போது ஒரு குரல் கேட்கிறது, நில்லு கண்ணப்பா என்று ஒரு கரம், ஒரு அன்னையுடைய கரம் தடுக்கிறது.
ம்.
அப்பன் வருவதற்கு முன்பு அன்னையே வந்து விட்டார். வந்து தடுத்து ஆட்கொள்கிறார்கள் இருவரும். கண்ணப்பா, நீ செயற்கரிய செயலை செய்து விட்டாய், உன்னுடைய பக்தியை வெளிக்கொணர்வதற்காகத்தான் நான் இதையெல்லாம் செய்தேன். எனவே உன்னுடைய பக்தி உலகத்திலே என்னை பற்றிய பக்திக்கு சிறந்த எடுத்துக்காட்டு, சிறந்த உதாரணம். இனி காலத்தி மலையிலே என்னை வணங்க வருகிறவர்கள் உன்னை வணங்கிவிட்டுத்தான் என்னை வணங்க வேண்டும் என்று இறைவனே அவருக்கு நல்வாக்கு அருளி கவி கொடுத்த சிறப்புக்குரிய திண்ணனார் என்ற கண்ணப்பன் தான் அடியவர்களுக்கும் அடியவராக சிவபெருமானுக்கு உகந்தவராக பக்தியிலே சிறந்த அன்பு செலுத்தியவர் என்பதை உறுதி செய்து இதை நடுவர் அவர்கள் உறுதியாக தீர்ப்பளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு காலத்தின் அருமை கருதி சுருக்கி முடித்துக் கொள்கிறேன்.
நன்றி. ஆமா,
நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையாக தன்னுடைய வாதங்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். அப்போ நேரம் கருதி நம்ம அதுக்குள்ள விளக்க உரைக்கு போகல. முதல் முதல்ல கண் கொடையை செய்தவர் கண்ணப்பர் என்கின்ற அருமையான கருத்தை இங்கே எடுத்து வைத்தார்கள். இல்லை இல்லை, கண்ணப்பர் செய்தது என்ன பெரிய விஷயம், அதை காட்டிலும் சிறு தொண்டர் செய்ததுதான் மிகச்சிறந்த விஷயம் என்று சொல்வதற்காக சிறு தொண்டரே என்று தன்னுடைய அணியின் வாதத்தை இங்கே நிலைநிறுத்துவதற்காக சுகுமாரி அவர்கள் வருகிறார்கள். 7 நிமிடங்களுக்குள்ளே பேசி முடித்து ஏன்னா அவங்க குறிப்பிட்ட நேரத்தில் மேடையை நாம் ஒப்படைக்க வேண்டும்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத் தூமணியே, நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா என்று எல்லாம் வல்ல நம்முடைய விநாயகப் பெருமானை வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். ஐயா, மதுரை அப்படின்னு எடுத்துட்டாலே
சொல்லுங்கம்மா.
ரொம்ப மிக சிறப்பான ஊர். விழாமழி ஊர் அப்படின்னு இந்த ஊருக்கே பேரு.
விழாக்கள் நிறைந்த ஊர்.
ஆமா, விழாக்கள் எப்ப 365 நாளும் இந்த ஊர்ல திருவிழா நடந்து கொண்டே இருக்கும்.
ம். அதுல இந்த புட்டு திருவிழா ரொம்ப சிறப்பு.
ஆமா, அதுல 27 நட்சத்திரங்கள் இருக்கு. நான் ஜோதிடருங்கிறதுனால இதை சொல்லி
ஆ பார்த்தீங்களா, உண்மையை நிரூபிச்சுட்டாங்க. நான் பொய் சொன்னு நான் நினைக்க வேண்டாம்.
27 நட்சத்திரங்கள் இருக்கும்போது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கிறது.
சொல்லுங்கம்மா.
அதே போல மூல நட்சத்திரமும் ஒரு சிறப்பான நட்சத்திரம்.
ம்.
ஆனி மூலம் அரசாளும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
அப்போ இப்ப ஆவணி மூல திருவிழா நம்ம மதுரையில நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
அப்ப ஆவணி மூல திருவிழாவுக்கு என்ன சிறப்பு
ஆனா எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. ஆண் மூலம் அரசாங்கம், பெண் மூலம் நிர்மூலம்னு சொல்லித்தான் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஐயா? அது என்னன்னா, ஆனி மூலம் அரசாளும்.
ஆ ஆ
ஆனி மாதம் மூல நட்சத்திரத்துல பிறந்திருந்தால் அவர்கள் அரசாழ்வார்கள்.
ம்
பெண், அதாவது பெண் மூலம் மூல நட்சத்திரத்திலே 4 பாதங்கள் இருக்கு.
ம்
அதுல 3வது 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் சிறப்பாக, அதாவது அவர்கள் சிறப்பாக எல்லா செயல்களையும் செய்து எதிரிகளை நிர்மூலமாக்கி விடுவார்கள்.
ம்.
அதுதான் பெண் மூலம் நிர்மூலம்னு சொல்லி தப்பா மறுக்கி சொல்லிட்டாங்க.
அருமை அருமை. ஆ
அதெல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஆ
இப்போ இந்த மூல திருவிழாவில் என்ன நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 64 திருவிளையாடல்கள் நடந்தது திருவிளையாடல் புராணத்திலே.
ம் ம்.
அதுல முக்கியமான ஒரு 12 திருவிழாக்களை எடுத்து தமிழகத்தில் உள்ள எல்லா சிவன் கோயில்களிலுமே ஆவணி மூல திருவிழாவாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
சொல்லுங்கம்மா. ம் ம்.
அதிலும் இன்று சிறப்பாக நமது புட்டு சொக்கநாதர் கோயிலில் பந்திக்காக நமது இறைவன் வந்து பிட்டுக்கு மண் சுமந்த லீலை சிறப்பாக இன்று நடைபெற்றது. அந்த அருமையான திருநாளிலே அந்த புண்ணிய பூமியிலே இந்த மதுரையிலே வந்து நாம் பேசுவதற்கு மிக்க பெருமையும் மகிழ்ச்சியும் கொள்கிறோம்.
சொல்லுங்க. ம்.
இந்த புட்டுத்தோப்பு ஏரியா மக்கள் அனைவருக்கும் மற்றும் மதுரை ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் முதற்கண் எங்களது குழுவின் சார்பாக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா ஐயா சொன்னாரு, முதல் இந்த ஒரு வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும்.
ஆ சொல்லுங்கம்மா.
63 நாயன்மார் வேற, 64,
இல்ல, வித்தியாசம்னா ரெண்டு இருந்தா தானே வித்தியாசமா சொல்ல முடியும்.
அததான் சொல்றேன்.
ஆ
63 நாயன்மார் வேற, 64 திருவிளையாடல் வேற.
ஆ ஆ
ரெண்டையும் போட்டு எல்லாரும் குழப்பிட்டு இருக்காங்க.
குழப்பக்கூடாது.
ஆமா, அந்த 63 நாயன்மார்கள்ல முக்கியமான நாயன்மார் ஐயா சொன்னாரு கண்ணப்ப நாயனார் அப்படிதான்.
ஆ ம். ஆமா.
நான் சொல்றேன் அவர்லாம் இல்லைங்க,
எனக்கு அவர் சொன்னதான் சரியா படுது.
இல்லைங்கய்யா, சிறுதொண்ட நாயனார் தான் மிக சிறப்பான ஒரு தியாக மனப்பான்மையோட செய்த சிவத்தொண்டு செய்திருக்கிறார் அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
ஆ ஆ அது என்னம்மா கொஞ்சம் செஞ்சாரு?
எல்லாருக்கும் தெரிந்த கதைதான்.
ம்.
பிள்ளை கறி சமைத்து கொடுத்தது.
ஆ.
அதாவது நம்ம சிவபெருமான் என்ன செய்வார்னா, சிவனடியார்களினுடைய பெருமைகளை உலகறிய செய்ய வேண்டும் என்பதற்காகவே வந்து அவர்களை சோதிப்பார்.
ம். ஆ.
அவரோட பேர் வந்து பரஞ்சோதியார். திருச்செங்கட்டாங்குடிங்கிற ஊர்ல பிறந்து அந்த பல்லவ மன்னனிடம் படைத்தளபதியாக வேலை பார்த்தவர்.
ம். தளபதியா இருந்திருக்காரு. சரி, ரைட்டு.
சும்மா சாதாரணமான ஆள்லாம் கிடையாது.
ம். ம்.
ஆனால் அவர் வாதாபி வரை சென்று போர் புரிந்து மன்னனுக்கு வெற்றியை தேடி தருகிறார்.
ம். மன்னன் பேர் நரசிம்மவர்ம வல்லவன்.
ஆமா, அந்த மன்னனுக்கு, பல்லவ மன்னனுக்கு வெற்றியை தேடி தந்து விட்டார்.
வாதாபி கொண்டான்.
ஆமா, ஆனாலும் அவர் என்ன பாத்தீங்கன்னா, அந்த பரஞ்சோதி இவர் வந்து அடிப்படையிலே சிவபக்தர்.
ம்.
அவர் எடுத்த காரியமெல்லாம் சிவனருளாலே வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது.
ம். ம்.
அவர் சிவனடியாரை தொழுவது, சிவனடியாருக்கு அமுது படைப்பது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் சிறப்பாக செய்து கொண்டிருப்பார். இடையிலே படைத்தளபதி வேலையும் செய்து வந்தார். அவருடைய சிவத்தொண்டை பாராட்டி, மன்னனை நீ போய் இனிமேல நல்லா சிவத்தொண்டு மட்டும் செய்யி, வேற ஒண்ணும் நீ செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி பொன்னும் ஒரு பொருளும் கொடுத்து அவரை வழி அனுப்பி வைத்தார்.
அருமை.
அப்பேற்பட்ட சிவத்தொண்டர் அவர்.
ம்.
அவர் வந்து அந்த பணத்தை வைத்து என்ன செய்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவாலயங்களுக்கெல்லாம் என்னென்ன திருப்பணிகள் செய்யணுமோ செய்தார். சிவ தொண்டர்களுக்கெல்லாம் அமுது செய்வித்தார். அமுது செய்கிறதுனா அன்னதானம் பண்றது.
அன்னதானம் கொடுக்கிறது. ம்.
அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கார். எல்லாரும் தான் அன்னதானம் கொடுக்குறோம். எல்லாரும் அன்னதானம் கொடுத்தா என்ன செய்வோம்? நம்ம கொடுக்கறத அவங்க வாங்கிட்டு போவாங்க. அப்படிதான் எல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்.
ம்.
ஆனால் இவர் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நான் வந்து ஒரு சிவனடியார் அவர்கிட்ட நான் ஏதாவது அன்னதானம் கேட்டுட்டு போறேன் அப்படின்னா, எனக்கு என்ன வேணும் அப்படின்னு நான் கேட்கிறேனோ அதை அவர் செய்து தருவார்.
ம்.
அப்பேற்பட்டவர். எனக்கு பிடிச்சது இன்னைக்கு நான் ஒரு ஏதாவது ஸ்பெஷலா சாப்பிடணும் அப்படின்னு விரும்பி கேட்டேன்னா உடனே சரி நான் உங்களுக்கு செய்து தரேன் அப்படின்னு சொல்லி எந்த சிவனடியார் வந்து கேட்டாலும் அவர் விரும்பியதை செய்து தரக்கூடிய ஒரு பண்பினராய் இருந்தார். அப்படி இருக்கும்போது அவருடைய பெருமை வந்து எல்லா இடத்துலையும் பரவி இருந்தது.
ம்.
ஆனாலும் உலகறிய செய்ய வேண்டும் என்று சிவபெருமான் திருவுளம் கொண்டார்.
சொல்லுங்க. ம்.
அதனால என்ன செய்யறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பைரவ சாமியார் மாதிரி வேடம் போட்டு வருகிறார்.
ம். யார் சிவபெருமான் வர்றாரு. ஆமா.
சிவபெருமான் ஒரு பைரவர் சாமியாராக வேடமிட்டு வந்து அவரை சோதிக்க விரும்புகிறார்.
ம்
இவர் என்ன ஒரு கொள்கை வச்சிருக்காருன்னா, நம்ம சிறு தொண்டர்.
ம்
அவர் ஏன் சிறு தொண்டர்னா, அவருக்கு அவரா வச்சுக்கிட்ட பேர் கிடையாது. இந்த மாதிரி சிவனடியார்களை பார்த்தால் அவரை வந்து ரொம்ப சிறுமையா நினைச்சு அவர்களை பெருமையாக உயர்த்தி பேசுவார். அப்படி பேசுறதுனாலயே அவருக்கு சிறு தொண்டர் அப்படின்னு பேர் வந்துருச்சு.
பணியுமாம் என்றும் பெருமை.
ஆமா, அப்ப அவ்வளவு பணிவா இருக்கிறவர் அந்த பெருமையெல்லாம் தெரிஞ்சு அதை உலகறிய செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டி பெருமாள் வர.
ஆ
எப்படி வர? ஒரு 6 அடி உயரத்துக்கு ஜடாமுடியோட கருப்பா ஒரு உருவம் ஜைஜாண்டிக்கா வருதுன்னு பார்த்து வச்சுக்கோங்க.
ம் ம்
எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க.
ஆமா. ம்
இடது கையில சூளம் வச்சிருக்க
நீங்க சிறப்பா இருக்கிறதுனால எல்லாத்தையும் கற்றுக்கிட்டீங்க. ஆ ஆமா.
அவரு, இடது கையில பெரிய சூளம் வச்சிருக்க, கழுத்துல மாலை போட்டிருக்காரு.
ம்
என்ன மாலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, மண்டையோட்டினால் செய்த மாலை, கபால மாலை.
கபால மாலை. ஆ ஆ
பைரவ தொண்டர்னா இப்ப இருக்கிற நம்ம இந்த சாமிகள் என்ன யார சொல்லலாம், அகோரிகள் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ அகோரிகள்.
ஆமா, அகோரிகள்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆ
உடம்பெல்லாம் விபூதி பூசிட்டு ரொம்ப பார்க்கவே நமக்கு ஒரு பயமா இருக்கும். அந்த மாதிரி சாமியார்.
வந்தவர் என்னவா கேட்டாரு?
இந்த சொல்றேங்க, பொறுமையா வந்தவொடனே நேரா அவர் வீட்டுக்கு வரணும்னு நினைச்சு வந்துட்டு இருக்கார்.
ஆ
நம்ம சிறு தொண்டர் அவருக்கு ஒரு கொள்கை வச்சிருக்கார். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்றைக்குனாலுமே சிவ தொண்டர்கள் சிவன் அடியார்களுக்கு அமுது செய்வித்து, அதாவது அவங்களுக்கு அன்னதானம் பண்ணி அவங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகுதான் இவர் சாப்பிடுறது அப்படின்னு ஒரு கொள்கை வச்சிருக்கார்.
ம் ம் அருமையான கொள்கை. ஆ
அப்போ அன்னைக்குன்னு பார்த்து இவர் சோதிக்கணும்னு நினைச்சு வந்துட்டாரு இல்லையா?
ம்
அன்னைக்குன்னு பார்த்து என்ன பண்ணாரு, சோதனை கொடுக்கணுன்றதுக்காண்டி அவர் ஒரு சிவத்தொண்டரையும் அவர் கண்ணுல காட்டவே இல்லை.
ஆ
அவங்க அம்மா, அவங்க வீட்டு அம்மா, அவங்க ஒரு சிவபக்தி, அவங்க திருவெங்காட்டு நங்கைன்னு அவங்க அம்மா பேரு.
ம்
அவங்களும் சிறந்த சிவபக்தை, கணவரோடு சேர்ந்து அவங்களும் அதே கொள்கையில இருக்காங்க.
ம்
வீட்டுல சமையல்லாம் செய்து வைத்தாச்சு, எல்லாருமே ரெடியா இருக்கு, எல்லாமே ரெடியா இருக்கு. யாராவது சிவனடியார் வந்தா நம்ம அன்னதானம் கொடுக்கலாம் அப்படின்னு வீட்டுக்கு வெளியிலையும் போய் பார்த்துட்டே இருக்காங்க. ஒருத்தருமே அன்னைக்கு வரல.
ஆ
ஏன் வரல? இறைவனோட சோதனை ஆரம்பமாயிருச்சு.
சோதனை. ஆமா. ம்
ஒருத்தருமே வரலையே அப்படின்னு பாக்குறாங்க.
ம்
மணி 9 ஆச்சு, 10 ஆச்சு, 11 ஆச்சு, 12 ஆச்சு, யாருமே வரல.
ம் ஆ
இவரு என்னம்மா இவ்வளவு நம்ம பண்ணி வச்சுட்டு காத்துட்டு இருக்கோம், ஒருத்தருமே வரலையே. சரி, நான் கோயில் பக்கம் நாள் போய் யாராவது சிவனடியார் இருந்தா கூட்டிட்டு வரேன், நீங்க காத்துரு அப்படின்னு சொல்லி வீட்டு அம்மாட்ட சொல்லிட்டு கோயில் பக்கம் போறார்.
ஆ வந்த சிவனடியார் என்னமா கேட்டாரு?
அப்புறம்
நேரம் கருதி
இருங்க அவர் அங்க கோயிலுக்கு போறார், இவர் இங்கிட்ட வீட்டுக்கு வர்றார். யாரு? சிவபெருமான் வீட்டுக்கு வந்துட்டார். வந்து சிறு தொண்டரே சிறு தொண்டரேன்னு கூப்பிடுறார். அந்த வீட்டுல வேலைக்காரம்மா வந்து கேக்குறாங்க, ஐயா சிவனடியார். அந்த வேலைக்காரம்மா இவங்களோட சேர்ந்து அவங்களுக்கும் பக்தி வந்துருச்சு, அவங்களும் சிவனடியார்னா விழுந்து வணங்குறாங்க.
சந்தனத்தாதை.
ஆமா, சந்தன நங்கைன்னு பேர் அவங்களுக்கு. அவங்க என்ன பண்றாங்க, சிவனடியார் வந்தவுடனே ஐயா வர வேண்டும் வர வேண்டும், உள்ள வாங்க, வந்து அமுது செய்யணும், உங்களுக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே அவர் பேசுற சத்தம் கேட்டு அவங்க மனைவியே வந்து பாக்குறாங்க.
ம்
அவங்களும் வணங்கிட்டு ஐயா உள்ள வாங்க அப்படின்னோடனே அவர் என்ன சொல்றார், அம்மா உங்க வீட்டுக்காரரை பார்க்கத்தான் நான் வந்தேன், அவர் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஐயா அவர் இந்த சிவனடியார் யாருமே வரலன்னு தேடிட்டு கோயிலுக்கு போயிருக்காரு, அவர் வந்துருவாரு, நீங்க உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, அப்போ உங்க வீட்டுக்காரர் வீட்டுல இல்ல, ஆண்கள் இல்லாத வீட்டுக்குள்ளே நான் வரமாட்டேன், அதனால நான் என்ன பண்றேன்னா இங்க இருக்கிற சிவன் கோயில்ல போய் ஆத்தி மரத்தடியில நான் காத்துட்டு இருக்கேன், அங்கே அவரை வர சொல்லு, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ம் வரமாட்டேன். ம் ம்
இவர் இந்த பக்கமா போற, அவர் அந்த பக்கமா சுத்தி வீட்டுக்கு வந்துட்டார். ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறவே இல்லை.
ம் ம்
இவரு இங்க இருந்து கோயில்ல போய் சிவனடியாரை தேடி போனார் இல்லையா, அவர் அப்ப சொல்லிட்டு போறார், நான் சிவனடியாரோட வருவேன், சிவனடியாரோட வந்தா வாழை இலைய வெட்டி சாப்பாடு போடு, அப்படி சிவனடியார் யாரும் வரல அப்படின்னா வாள் இருக்கு இல்லையா, குத்துற வாள், அதை எடுத்து ரெடியா வை, நம்ம ரெண்டு பேரும் வெட்டிட்டு செத்துருவோம்.
ம் ம்
அவ்வளவு பக்தி சிவனடியார்களுக்கு. தொண்டு செய்யணும், தொண்டு செய்யலைன்னா நம்ம உயிரோட இருந்து என்ன புண்ணியம் அப்படின்னு சொல்லி நான் வாழோ, நான் சிவனடியாரோட வந்தா வாழை இலை போடு, சிவன் அடியார் இல்லாம வந்தா வாழை போடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
அவர் செஞ்ச சேர்க்கையை சேர மட்டும் சொல்லி நிறைவு செய்யலாமா?
சரிங்க சரிங்க. இப்போ இவர் வந்தவுடனே அம்மா சொல்றாங்க, சிவனடியார் வந்தா கோயில்ல காத்திருக்கார், போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு இவர் போறார். போய் சிவனடியாரை பார்க்கிறார், வணங்குறார். ஐயா வாங்க எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்க அப்படின்னு கூப்பிடுறார். கூப்பிட்ட உடனே அவர் நிறைய கண்டிஷன் போடுறார்.
ம்
ஏன்னா வந்தவர் பைரவ சாமியார்னு சொன்னேன், அகோரி. அவர் என்ன சொல்லிட்டார், அம்மா ஐயா நான் ஒரு விரதம் மாதிரி வச்சிருக்கேன், 6 மாசத்துக்கு ஒருக்க தான் சாப்பிடுவேன்.
ம் ம் சந்தோஷம்.
6 மாசத்துக்கு ஒருக்க சாப்பிடுறத அந்த நாள் இன்னைக்கு தான்.
ம்
அப்படின்னோடனே, ஐயோ ரொம்ப மகிழ்ச்சி, எங்க வீட்டுக்கு வாங்க, நான் அமுது சமைச்சு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டார்.
ம்.
சரி அப்படி வரலாம், ஆனா ஒரு இன்னும் கண்டிஷன் இருக்கு அப்படின்ற. என்ன அப்படின்னா, இவர் தான் அதாவது சிவனடியார்கள் என்ன கேட்கிறாங்களோ அதெல்லாம் செய்து தரேன்னு சொல்லக்கூடிய ஆள் இல்லையா, அதனால நான் கேட்கிறபடி நீ சமைச்சு தர முடியுமா அப்படின்னு கேட்கிறார்.
ஆ ஆ சொல்லுங்கம்மா.
சரி கேளுங்க ஐயா, நீங்க என்ன கேட்குறீங்களோ நான் செஞ்சு தரேன் அப்படின்னோடனே அவர் சொல்றாரு, நான் வந்து பசுவை வதைத்து தான் சாப்பிடுவேன் அப்படின்றார்.
ம் ம்
பசுவை வதைத்து சாப்பிடுறதா இவர் யோசிக்கிறார். அப்படி இருந்தாலும் சரி சிவனடியார் என்ன கேட்டாலும் நான் செய்து தரேன்னு சொல்லியாச்சு, அதனால ஐயா நான் சந்தோஷமா செஞ்சு தரேன், எங்க வீட்டுல 3 பசு இருக்கு, உங்களுக்கு எது வேணுமோ சொல்லுங்க, நான் வெட்டி கறி சமைச்சு தரேன் அப்படின்னு.
ம் ம்
நீ பசுன்னோடனே பசுவை நினைச்சிட்டியா? அந்த பசு கிடையாது, நர பசு எனக்கு வேணும் அப்படிங்கிறார்.
ம் ம்
நர பசு அப்படின்னா மனித பசு, மனிதனாகிய உடம்பு வேணும் அப்படின்னு சொல்றார்.
ம்
இவருக்கு ரொம்ப திக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா அப்படி கேட்கிறார்.
ஆ
அதிலும் சிறு வயது இளங்கன்றாக இருக்கக்கூடிய பசு வேணும்ன்றார்.
ம்
அதுலயும் என்ன சொல்றார், 5 வயசு இருக்கணும், ஒரே ஒரு பிள்ளையா பிறந்திருக்கணும், அந்த வீட்டுக்கு அப்பா அம்மாவுக்கு ஒரு பிள்ளையா பிறந்திருக்கணும், அந்த பிள்ளை கறி எனக்கு வேணும், உன்னால தர முடியுமா அப்படின்னு கேட்கிறார்.
ம் ம்.
எவ்வளவு ஒரு கொடுமையான கேள்வி பாருங்க.
அருமை. அருமையான கொடுமையான கேள்வி.
இந்த காலத்துல நம்ம போயா அப்படின்ட்டு நம்ம போயிடுவோம்.
ஆமா. அவர் சமைச்சு கொடுத்தாராமா? அவருக்கு சமைச்சு கொடுத்தாரா?
யாராவது பிள்ளைய போய் கேட்பாங்க, யாராவது பிள்ளைய போய் கேட்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா இவர் சரிங்க நான் சமைச்சு தரேன் அப்படின்ட்டார்.
ம்
அதுல இன்னொரு கண்டிஷன் போடுறாரு.
ம் ம்
என்ன அப்படின்னா, நான் அந்த கறி சமைக்கும் போது நீங்க யாரு அந்த பிள்ளையை கொடுக்குறாங்களோ அவங்க அப்பா அம்மா சம்மதத்தோட கொடுக்கணும், மன சந்தோஷமா கொடுக்கணும். அதே போல அந்த குழந்தையை அறுக்கும் போது அவங்க அம்மா தலையை பிடிச்சுக்கணுமா, அவங்க அப்பா கழுத்தை அறுக்கணுமா.
ஆ
எப்படி கொடுமையான ஒரு வேண்டுகோள் வைக்கிறாருன்னு பாருங்க.
அதே போல அவர் சமைச்சு கொடுத்தாராமா?
ஆமா, இதுக்கு சமாளிச்சிட்டார் அவர்.
ம்
நீங்க என்ன கேட்டாலும் செய்து தரேன், அவ்வளவு பக்தி சிவனடியார்கள் மேல.
ம்
சிவனடியார் கேட்டது சிவனே கேட்டது மாதிரி அப்படின்னு சொல்லி இவர் நினைக்கிறார்.
ம்
அதனால என்ன பண்ணிட்டார், நான் செய்து தரேங்கய்யா அப்படின்ட்டு வீட்டுக்கு வர, வீட்டுக்கு வந்து மனைவிட்ட சொல்ற, இந்த மாதிரி கோயில்ல சிவனடியார பார்த்தேன், பார்த்துட்டு அவர் இந்த மாதிரி எல்லாம் கேட்டாரு, நான் சரின்னு சொல்லிட்டேன், ஆனா குழந்தைக்கு எங்கம்மா போறது அப்படின்னு சொல்ற.
ம் ஆ ம் ஆ அதே போல அவர் சமைச்சு கொடுத்தாரா கொடுக்கலையா?
கொடுத்தாருங்க. அந்த கேளுங்க, கொடுக்காம.
ஆ அதனால அந்த அந்த செய்தியை மட்டும் விரைவாக சொல்லிவிட்டு நிறைவு செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சரிங்க சரிங்க.
நேரம் கருதி. ம்.
இப்ப அப்படி யார் குழந்தைய சம்மதிச்சு தருவாங்க அப்படின்னு சொல்லி மனைவியும் கணவனும் புலம்புறாங்க.
ஆ. ம்.
புலம்பிட்டு சரி இன்னைக்கு வந்து நம்ம வாளால நம்ம ரெண்டு பேரும் அறுத்துட்டு தான் சாக போறோம், வேற வழி இல்லை அப்படிங்கும் போது அவங்க மனைவி சொல்றாங்க, ஏங்க நம்ம பிள்ளை 5 வயசு பிள்ளை தானே, அவனுக்கு இன்னைக்கு தானே பிறந்த நாள் முடிச்சு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வச்சிருக்கோம், அவனை கூட்டிட்டு வருவோம், அவனை அறுத்து நம்ம கறி சமைச்சு கொடுத்துருவோம், நமக்கு சிவனடியாரோட ஆசையை நிறைவேற்றுறதுதான் முக்கியம், நமக்கு பிள்ளையா முக்கியம் அப்படின்னு சொல்லி ஸ்கூலுக்கு, அதாவது அந்த காலத்துல குருகுலத்துல தான் படிப்பாங்க.
ம். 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 ஆ.
அந்த குருகுலத்துல படித்துட்டு இருந்த பையனை போய் கூட்டிட்டு வந்து இந்த அம்மா தலையை பிடிக்க அவர் வாழை வச்சு உடம்ப வெட்டி கறி சமைச்சு அவருக்கு படைக்கிறாங்கய்யா.
ம். ம். ரொம்ப அற்புதமான, அதாவது மிகப்பெரிய செயற்கரிய செயல்.
எப்ப
ஏன்னா குழந்தை.
எவ்வளவு